முப்பத்தொன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இந்த திராவிட மாடல் ஓரவர் கூட பதிவு செய்யவில்லையே ஏன் இவன் கணக்கெடுக்கிறான்லடா நாற்பது விழுக்காடு திமுகவுக்கு வருதுன்னு வருதில்ல அப்புறம் என்ன மயத்துக்கடா ஓட்டு காசு கொடுக்குறாடா டே டே அயோக்ய பெல அப்புறம் பிடுங்குறதுக்கடா காசு கொடுக்குறாடா டேய் உண்மையிலேயே மூளை இருக்கா சிந்திக்கிறியா மூன்று நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு ஆ வர முடியாது போட்டார் ஈடி ஓடி வாரேன் மோடி மோடி வாரேன் ஓடி அங்கே போய் சரியா தீந்தாரு தீந்தாருன்னு சேர்ந்தார் யார் பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமண்டேஷன் இப்படி நிற்கிறாப்பிலாம் மாலு ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பாவப்பட்ட ஆளாக இருக்குது ஏழை குடும்பமாக இருக்குது உங்கள் முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கயா எப்படியாவது விடுவீங்கயா எதை நிதியவா இல்லைங்கயா உதய நிதியையா ஏழை என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம் காவடி தூக்குற தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடுவோம்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம் முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா உன் பேரங்கூட கூட இந்த திருட்டு திராவிட பயிலை கூட்ட தடவை குட்டி நிற்கிறியா நீங்கள் எப்படிப்பா உங்கள் அப்பா உங்கள் அப்பா பிறந்தநாள் எத்தனை நாளைக்கு நீ இருந்துருவா பிறந்தநாள் அப்படி செம்மொழின்னு கொண்டாடிட்டு நான் முதலமைச்சராயிட்டால் அன்றைக்கி பேசின வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்தநாள் செம்மொழின்னு பேசிடுமா இல்லை பேசிட்டு எப்படி பேசிடுமா சரி என்ன கொடுமடா இது என்ன கொடுமை இது என்ன செய்யறது சிம்மன் ஒரே வழிதான் இருக்கு ஒரே வழிதான் நமக்கு இருக்கிறது என் உடன் ஒரே வழி வழி ஏழாம் தேதி நடக்கிற குடமுழுக்கள் தமிழில் குடமுழுக்கு செய்யலை மந்திரங்கள் ஓதப்படலை நிறைமொழி மாந்தர் மறைமொழிதானே மந்திரம் என்பங்கிறான் நாங்கள் நிறைமொழி மாந்தர்கள் என் மொழி முழுமையான மொழி என் மொழி கணக்கில்லாத உயிர் சொற்கள் கலை சொற்கள் வேர் சொற்களை கொண்ட மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் எல்லா மொழிகளும் என் மொழி சொற்கள் பரவி கிடக்கும் நீ பார்க்கலாம் மொழியில் ஆய்வறிஞர் எல்லோரும் சொல்வார்கள் நம்முடைய நாட்டின் மதிப்புமிக்க முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி உலகமெங்கும் சென்று உலகிலேயே முதல் மூத்த மொழி தமிழ் எங்களுடைய நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று பேசி வருகிறார் நாம பேசுவதே அவர் பேசுகிறார் திருப்பி என்ன சொல்கிறார் இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று சொல்கிறார் ஆனால் அந்த மொழிக்கு கொடுத்த முதன்மைத்துவம் என்ன இந்திய நாட்டின் நாடாளுமன்ற கட்டிடத்தை புதியாக கட்டி எழுப்பினார்களே அதன் வாசலிலே அதன் சுவற்றிலே சமஸ்கிருதம் இந்தி ஆங்கிலத்தில் கல்வெட்டு இருக்கிறதே தமிழில் ஏன் கல்வெட்டு இல்லை என்று கேட்ட ஒரே மகன் உங்கள் மகன் உங்கள் உடன்பிறந்தான் சீமான் மட்டும்தான் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இந்த திராவிட மாடல் ஒருவர் கூட பதிவு செய்யவில்லையே ஏன் ஏனென்றால் தமிழுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை அவர்களுக்கு தமிழ் தேவையே இல்லை தமிழனை பிச்சைக்காரன் ஆக்கியாச்சு தமிழன் ஏமாளி ஆகிவிட்டான் அவன் போதையிலும் கேளிக்கையிலும் நாட்டம் கொண்ட இனக்கூட்டமாக மாறிவிட்டான் பதறாகிவிட்டான் அவனுக்கு குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் படிக்கப் போற பெண்களுக்கு ஆயிரம் மாணவ செல்வங்க மாணவ தம்பிகளுக்கு ஆயிரம் கொடுத்தால் முடிந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்கா ஓட்டு போட மாட்டான்னு அது சர்வே எல்லாம் சொல்லுதா அந்த ஆய்வெல்லாம் சொல்லுதா ஆயிரத்து ஐநூறுரூவா கொடு இவன் கணக்கெடுக்கிறான்லடா நாற்பது விழுக்காடு திமுகவுக்கு வருதுன்னு வருதில்ல அப்புறம் என்ன மைத்துக்கடா ஓட்டு காசு கொடுக்குறடா டே டே அயோக்கிய பல அப்புறம் பிடுங்குறதுக்காடா காசு கொடுக்குறாடா ஏன்டா நாற்பது விழுக்காடு வர்றேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்துருப்பாண்ணா அவன் அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்காவேன் பன்னாயிரம் மகனாடா இல்லை ஜமீன் திவானாடா பிச்சைக்கார பயில்களா அவனுக்கு இவ்வளோ வருது இவனுக்கு அவ்வளோ வருது எங்கிருந்துடா வருது திமுக வரும் ஏன் வரணும் ஏன்டா வரணும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறான் அதனால வரணுமா ஏன் நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறாரோடா டேய் நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையிலே மாண்புமிக்க அவையிலே பேசுகிறாரப்பா இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார் என்னரும் பெற்றோர்களே என் உடன் பிறந்தாள்களே ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா ஒரு லட்சம் பிரச்சனைகளை போராட வேண்டிய பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது எங்களுக்குள் திணித்தது யார் இதில் என்ன பெருமை இருக்குது லட்சம் பிரச்சனை இருக்கு இதுல மறுபடியும் வரணும் ஏன் ரெண்டு லட்சமாக்குறது உண்மையிலே மூளை இருக்கா சிந்திக்கிறியா மூன்று நிதி ஆயுக்க கூட்டத்துக்கு வர முடியாது ஈடி ஓடி வாரேன் மோடி மோடி வாரேன் ஓடி அங்க போய் சரியா தீந்தாரு தீந்தாரும் சேர்ந்தார் யார் பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் இப்படி நிற்கிறாப்பிலாம் மால் அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளைய கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம் ஏதோ பண்ண தெரியாமல் பண்ணிட்டாங்க ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா நான் கூட வீட்டில் போய் கண்டித்து வைக்கிறேன் ஐயா நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா ஐயா ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பாவப்பட்ட ஆளாக இருக்குது ஏழை குடும்பமாக இருக்குது உங்கள் முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா எப்படியாவது விடுவீங்கய்யா எதை நிதியவா இல்லைங்கயா உதய நிதியையா இது ரிலீஸ் பண்ணுங்க விடுவீங்கய்யா அங்கே போய் எங்கள் ஊரில் மாட்டு தரவு பத்திரிக்கைடா நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா பெரிய பழம் போவாங்க இளையாங்குடி சந்தைக்கு எங்கள் அப்பா என்ன எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது கையை உள்ளே போட்டு துண்ட மூடிடுவாங்க ஆ ஆ அப்புறமா தான் சொன்னார் இந்த விரலை தொட்டால் ஐநூறுரூவா இந்த தொட்ட இந்த லேசாக இந்த இதை பிடிச்சா ஆயிரம் ரூபா வெலை வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படாதான் உள்ளே கையை பசஞ்சிக்கிட்டு அப்படி மோடி அவர் ஏய் நான் சொல்றேன்னு கைதடிச்சு இருக்கிற இருக்கா இல்லையா அப்ப அவன் போய் பேசுறான் அதுக்கு ஒரு வழக்க போட்டான்னு போடுவான் பாரு ஏ இருக்கா இல்லையா அங்க அப்படியே வந்துட்டு வெளியில வந்து நிதி தரவில்லை வாக்காருக்கு அப்படி சம்பளம் கொடுக்கறது ஒரு நலத்திட்டம் நிறைவேற்ற முடியவில்லை அவர்கள் வந்து விடுவார்கள் அவர்கள் வந்து விடுவார்கள் யோ அவன் எங்கேயாவது நீ தான் போய் போயிட்டு வரப்ப அவன் எங்க வந்தான் சும்மா வந்து ஓடி ஓடி போய்ட்டு டேய் நமக்கு ஒரு கட்டமைக்கிறான் பாரா ஒரு கோஷ்டி சேர்ந்துருக்கு திமுக மறுபடி வர விட்டுறப்படாது அவனை ஒழிச்சிடணும் ஒரு கூட்டம் இங்கே பிஜேபி ஒன்று வர விட்டுறப்படாது பிஜேபி வர விட்டு அவனை ஒழிச்சிடணும் நாங்கள் முருகனின் பிள்ளைகள் எல்லாம் டே இந்த ரெண்டு பேரையும் போட்டாலும் தள்ளணும்டா அப்போ என்ன பண்ணா டேய் இங்கே சிவனுடைய சூழாய தேடு முருகனுடைய வேலாயை தேடு வீசா வீசா போட்டு தள்ள வேண்டியதான் ரெண்டு பக்கமும் வீச வேண்டியதான் ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்தில் வந்தவன் என்ற மாதிரி வீச தம்பி நாற்பக்கமும் எதிரி நடுவில் நம் தமிழ் தாயினா நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்த பாரதிதாசன் நமக்கு நாற்பக்கமும் எதிரிகள் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் வெவ்வேறு அல்ல அவன் கொடியின் வண்ணம் தான் வெவ்வேறு திமுகவும் அதிமுக வெவ்வேறு அல்ல கொடியில் வண்ணம் வெவ்வேறு என்னம் ஒன்றுதான் இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன் ஏமாந்திராத விழிப்புற்ற சமூகத்தில் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை விடுதலையின் முதல் படியே தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் விற்றாத விற்றாத யாரு கேரளாவில் பாடுற வேட நம்ம தம்பி பாடுறான் பாரு வீரா விட்றாதரா அப்படின்னு அதே மாதிரி நம்ம என்ன சொல்லணும் முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விற்றாதரா விற்றாத வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை எல்லாமே நமக்கு பிரச்சனை சரி செய்ய ஒன்றே ஒன்றுதான் தமிழ் மீள வேண்டும் என்றால் தமிழன் ஆள வேண்டும் எந்திரிச்சுக்கள் இது மாதிரி நின்று முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகப்படாதரா நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் போராடி போராடி போயிட்டான் கடைசியா நமக்கு கையிருக்கிற ஒரே அறிவு ஞான தந்தை நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் தான் எல்லாரும் போயிட்டான் சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசணும்னு எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கல்வி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கா டேய் முறவாசல் செஞ்சு முறவாசல் செஞ்சு பிழப்பு நடத்துறா முறவாசல் செஞ்சு டேய் இங்க அரசியல் இங்கே வார் அரசியல் அரசியல் விடுதலை அரசியல் விடுதலை என்று வந்தவன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் என்று வந்தவன் அரசியல் வியாபாரம் பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் என்று மாறினான் பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் செய்தவன் அரசியல் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டான் பொலிட்டிக்கல் ப்ராசியூஷன் இது கிடையாது நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே கொக்கக்க கும்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மறையோ நமக்கு கற்பித்தது பசியோட இருக்கும் கொக்கு பசியோட இருக்கும் உரிய மீன் வரும் வரை ஓடு மீன் ஓட வரும் அளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்பது போல உரிய மீன் ஒரு இலக்கை தீர்மானிக்க இந்த மீனை அடிக்கணும்டா என்று காத்திருக்கிற கொக்கு பசி கொடும்பசி கடும்பசி ஆனாலும் சிறு சிறு மீன்கள் போகிறது ஒன்னை கொத்தலாம் ரெண்டை கொத்தலாம் தற்காலிக பசியை தீர்க்கலாம் ஆனால் தீர்மானித்த கொக்கு தற்காலிக பசியை கவலைப்படாமல் அந்த ஓடுமீன் ஓட உரிமீன் வருவளவும் காத்திருக்கும் என்று நம் ஊதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தெளிய மொழியே நமக்காகத்தான் என்பதை என்னரும் தம்பி தங்கிகள் மறந்துவிடக்கூடாது சமரசம் கூடாது சமரசம் கூடாது சாப்பாட்டில் கூட்டு பொரியல் அவியல் சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான் என்றைக்கும் தனித்துத்தான் நீ நல்லா கவனிச்சுக்கணும் சமரசம் கூடாது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கவும் கூடாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழிவு கொள்ளவும் கூடாது கவனமாக இரு விட்டக்கூடாதுரா விட்டுறக்கூடாது வெங்கல சாதாரணமாக விட்டக்கூடாது ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார் பக்தர்கள் போற்றுகிறார்கள் ஆயிரம் கோயிலிலே நாங்கள் குடல் முழுக்க செய்ததை அர்ப்பர்கள் தூற்றுகிறார்கள் யார் அற்பர் எங்க அப்பன் மணியரசன் எங்கள் ஐயா வெங்கட்ராமன் எங்கள் ஐயா அடிகளார் நாங்கள்தான் அற்பர்கள் யாரு அப்பர் ஞானசம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு தன்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்தை இறையடி நிழலே என்ற அப்பரடிகளார் பாண்டார் நாவுக்கரசர் அந்த மந்திரத்தை சொன்னா சிவன் கோவிச்சுட்டு போயிருவான் நம்மடா எனக்கு ஒரு தான் இருக்கு நீ தமிழ் குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன் அதே ஏழாம் ததி மொத்த பேருந்திர வந்து என்ன பண்ணுவேன்கள் பொறுமையாரு முருகன் கோயிலை சுற்றி முற்றுக ஒரு கோட்டை அரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்றுக்கணக்கான கணக்கான ஓதுவார்களை மறை ஓதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்கள் ஐயா சொல்றாங்க எங்ககிட்ட ஆள் இருக்குன்னு இருக்கு வர வச்ச இதே மாதிரி ஒரு பெருமுருகனை நிறுத்தி நாங்கள் நன்னீர் ஆட்டி பொறாமந்திரத்தை ஓடும் ஏல்ல என் பிள்ளைய ஆடுறமே ஆடலாம் காவடி தூக்குறேன் தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடுவோம்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம் முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயிலை கூட்டப்படுத்தாலும் கூட்டணி வைக்கிறியா நீ யார் கூட நிற்க போற ஓன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு உன் ஓ ஓட்டு யாருக்கு எனக்கு சொல்லு ஏ யாருக்குன்னு சொல்லு இனி சொல்லு உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு இப்போ பண ஏற போகிறேன்டா ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னே பண ஏறு நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போகிறேன் எனக்கு வழியில்லை என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு தடவை கடலுக்கு போவான் நான் போவேன் ராத்திரி அவனோட போவேன் தம்பி அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது கிரான்னு எங்கள் தலைவர் நீ ஏ சுமான் நீ பணமரவை ஏறுவியா ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்குற ஏடா கொடுமையாக இருக்கு ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால் கிராமத்தான் என்றால் ஏற தெரியணும் நீச்சல் தெரியணும் சிலம்பம் தெரியணும் இது மூணு என்ன அடிப்படை தகுதி பேசிக் குவாலிஃபிகேஷன் எப்படி அடிப்படை தகுதி இது மூணு தெரியாம சிவ இங்கிலேருந்து வண்டி ஏறி வந்துருப்பேன் வாபா நாளைக்கு எப்படி ஏறேன் பாரு தம்பி இன்னைக்கு பணம் ஏறுவோம் நாளைக்கு அரியணை ஏறுவோம் ரெண்டு நடக்கும் தம்பி நடக்கும் ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு ஆடு மாடுகளின் மாநாடு பத்தாம் தேதி போடுறேன் பாரு உலகத்தில் ஏவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதுங்க போடுறேன் பாரு அதுக்கப்புறம் என்ன தெரியுமா ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில் ஏறி மேய்க்க போவேன் இப்ப ஏழாம் தேதி இது கோரிக்கை சும்மா அந்த சின்ன பேச்சை பேச்சக்கட்டு இதெல்லாம் இல்லை நீங்கள் நடத்துங்க பார்த்துவோம் அந்த அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்புல இந்த திருவண்ணாமலை கோயிலை முழுக்க ஆந்திராவுக்கு மாற்றி பட்டா போட்டு கொடுத்துட்டியே பூரா இடத்துலையும் தெலுங்கில் எழுத்து வந்துடுச்சு எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்தில் நிலையம் எல்லாத்துலேயும் தெலுங்கில் வந்துடுச்சு நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணியிருக்க செம்மொழி நாள்னு கருணாநிதி பேர பிறந்தநாளாக அறிவிக்கிற நியாயமாக செம்மொழி என்னைக்கு எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா அப்படி இல்லைன்னா என் உயிர் தமிழ்மொழி விடுமோ என்று செத்தானில்ல எங்களுடைய மூதாதை நடராஜன் அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும் எப்போ வைப்பேன் நான் வந்தா வைப்பேன் நீங்கள் எப்படிப்பா உங்கள் அப்பா உங்கள் அப்பா பிறந்த நாள் எத்தனை நாளைக்கு நீ இருந்துருவா பிறந்த நாள் அப்படி செம்மொழின்னு கொண்டாடிட்டு நான் முதலமைச்சராகிட்டா இன்னைக்கு பேசினேன் வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்தநாள் செம்மொழின்னு பேசிடுமா இல்லை பேசிட்டு எப்படி பேசிடுமா செம்மொழினால் என்ன என் மொழி செம்மொழியாக இருந்ததா நீங்கள் சொன்னதால் செம்மொழியாக ஆனது அந்தஸ்தை வாங்கி கொடுத்தோம் அப்போ தகுதியிலேருந்து என் தாய்மொழி இருந்ததா செம்மொழி ஆனதால் நடந்தது என்ன பயிற்று மொழி பாடமொழி வழிபாட்டு மொழி வழக்காட்டு மொழி பேச்சு மொழி ஆட்சி மொழி இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை விடுற அப்ப இதுவரை என்ன புரியிருந்தீங்களா தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல பாத்துக்க அரச உத்தரவு அரச கட்டளை வரலை எப்படி இருந்திருக்க பாத்தியா எப்படி செப்பு மொழியாக இருக்கிறதா தமிழ் செம்மொழி என்று சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது தமிழை சாகடித்தவர்கள் அவர் பிறந்த நாளை தமிழ் செத்த நாள் தமிழ் செத்த நாள் தமிழை சாகடித்த நாள் சாகடித்தவர்கள் பிறந்த நாள் திட்டமிட்டு அளித்தார்கள் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையிலே தமிழ் உண்டா விளை பட்டியலிலே பெயர் உண்டா நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அரசு எந்த அரசு கர்நாடக அரசா கேரள அரசாந்த அரசா எந்த அரசு எந்த அரசு எல்லாம் எல்லாம் கலைஞர் எல்லாம் கருணாநிதி எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் எதுக்கு அவர் அந்த வளாகத்தை கட்டியவர் பேரு இப்போ திருச்சில கட்ட நூலகத்துக்கு இல்ல நாங்கள் காமராஜர் பேரை வைக்கிறோம் எப்படி ஐநூற்றி நாற்பது கோடியில் ஒரு கலையரங்கம் கடற்கரையில் கடற்கரையில் ஐநூற்றி நாற்பது கோடிக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் பணி நியமித்து காத்து கிடக்குறான் பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணியாக்குன்னு கிடக்குறான் சமவேளை சமவாய்ப்பு சம வேலை சம ஊதியம் கொடுன்னு ஆசிரியர் பல பேர் வீதியில் நின்று போராடிக்கிட்டு இருக்கான் அறிவை வளர்க்கும் அறிவை கரைவரையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிற்கிறான் கேட்க நாதி இல்லை ஐநூற்றி நாற்பது கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு செம்மொழினால் எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போலருக்கு இப்படித்தான்டா என் இந்த பொது ராமசாமியை கட்டமைத்தான் படித்தடா அவரால் தான் சொல்றான் அது பயிற்சியிலாம் சீமான எடுக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் பழைய ஏறி கொண்டதார் பெண் கோப்பம் இதுவன் இருந்திருவான்டா நான் டேய் அயோக்கிய பேரா பெரியார் என்ன பண்ணியிருப்பார் என்ன பண்ணியிருந்திருப்பார் சரி நான் பனையேறிட்டு இருந்திருப்பேன் இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்க ஏய் என்னடா அப்படி நினச்சி போயிட்டுக்கிறிய இந்த முன்னாடி நிற்கிற பேர்லாம் சும்பப்பயிலுங்க இதே க கேவலம் கட்டவன் நினச்சித்திர நீ என்ன அறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு பேசு பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது பெரியார் வந்து படிக்க வச்சு பிடுங்கினது என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை தென் திசை ஆண்ட தென்னவன் வாளி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையில் பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டியன் அவையிலே பாண்டிய நெடுஞ்சலியன் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து கால்சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்சலியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய இன சொல்கிறது என்ன இருக்கட்டுமடா அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னரி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் சுவிசர் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மறைந்த மாமகன் வல்லுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்க நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன்தான் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக்கொண்டிருக்கிற நிலையிலே நிலையிலே அவன் சொல்கிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கு முன்பே பல பேர் இருந்து என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் இருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் அலையா சொன்னது போல காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா யார் அவனையெல்லாம் உங்க பெரியார்தான் படிக்க வைச்சாரா படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் இவன் தான் அகாடமி வச்சு எங்களை படிக்க வச்சா நான் நீ வாடா சாயை தொலைச்சாமி எங்க ஐயாவாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பலாயிரம் பேர் உருவாக்கிறேன் இந்த நாட்டில் அதிக பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனிமகனின் அமைப்பு எங்கள் ஐயா சாய்தை துறைச்சாமி மனிதனை அமைப்பு அவரே சொல்றதில்ல என்ன நீ படிக்க வைச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமாடா கணவன் இருக்கும்போதே மனைவி இன்னொரு ஆன்மகனோட இச்சைப்பட்டால் வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் பெண்ணி உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல என்னங்க கள்ளக்காதல் காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் என் மொண்டாட்டிக்கு வயசாயி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி அதாண்டா அவன் கடைபிடிக்கிறான் குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான் பாருப்பா பாரு கற்பப்பையாரு கற்பப்பையாரு இதெல்லாம் முற்போக்காடாடே முற்போக்காடா வைத்தியக்கரப்பு எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா மனைவி கற்பப்பையா சொல்ற வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கு கற்பையா மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்கடா ஏதாவது எதாவது மனுஷுக்கு முருகா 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 கோபட நீ நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பையெல்லாம் படுத்திருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் நீ ஏய் நான் இங்கே தம்பி பேச பார்த்து பார்த்து பார்த்துக்க பார்த்துக்க காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிரிக்காத உண்மையிலே நடத்துறேன் இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பார்த்துக்க கையில் காலில் கழுத்தில் எல்லாத்துலேயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான் ஆமாம் அருமை பெருமக்களே மான தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இன குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருகப் பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருகப் பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்கள் வரும் என்ன செஞ்சாலும் சரி மொத்த தான் தான் குவிக்க வேண்டியது வேண்டியது வரும் வரும் தமிழ்நாடு வர இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் இனியே உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்களே நன்னீர் தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீ பேருந்து நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தேர்வுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை திருப்புகழை முருகனின் பெருமையை பாடுவோமடா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு ஊராட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கலைவோம் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம் தமிழில் கூட முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு வேலோடு வா நான் தமிழோடு வாரேன் விளையாடி பார்ப்போமனா திருச்செந்தூர்லே விளையாடி பார்ப்போம் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்